Hi friends, welcome back to our channel. வேலைக்கு போகிறவங்க கூட ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக இந்த கீரை கடையல் ரெசிபி செஞ்சிட முடியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு குக்கரில் 75 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிறது 4 பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுகள் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பு கூடயே அரைக்கீரையை க்ளீன் பண்ணி 2 முறை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு எந்த கீரையில் வேணுனாலும் இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். இப்போது ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். சின்ன பூண்டுன்றதுனால 10லேருந்து 15 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி பாதி வெங்காயத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். பாதி வெங்காயம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 தக்காளியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் மேலே நம்ம வச்சிடலாம். இது வந்து 3 விசில் வந்தது அப்படின்னா கீரையும் பருப்பும் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ 3 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. நான் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட மண் சட்டியும் மத்தம் இருந்தது அப்படின்னா அதில் கடைஞ்சிக்கோங்க. என்கிட்ட அது இல்லாததுனால பிளெண்டரில் வச்சு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மட்டும் ஓட்டி எடுத்துக்கிறேன். இப்போது இது எல்லாமே நம்ம மண் சட்டியில் எப்படி கீரை கடைவோமோ அந்த பதத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கீரை கூடையே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை மட்டும் கரைச்சி நான் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஸ்டவ் மேலே வச்சு இன்னொரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த கொதிக்க வைக்கிற கேப்பில் நம்ம இதுக்கு தாளிப்பும் செஞ்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு கொத்தமல்லி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதில் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். சில பேருக்கு கீரை வாசனை பிடிக்காது சொல்லுவாங்க குழந்தைங்கள்லாம், அவங்க கூட கொத்தமல்லி சேர்க்கும் போது சாப்பிட்ருவாங்க. இப்போ வாங்க இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூடவே பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி பாதி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 வரமிளகாயும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த தாளிப்பை நம்ம கொதிச்சுட்டு இருக்க கீரையில் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா போதும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர், வெந்தயத்தில் இருக்க ஃப்ளேவர், கடுகுல இருக்க ஃப்ளேவர்லாம் நல்லா பிளெண்ட் ஆகி வரும். வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போது இதை நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.